வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்தின் மற்றுமொரு அதிரடி, முடக்கப்படும் சொத்துக்கள். மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் தொழில் நிபுணர்கள். பலூன் தொண்டையில் சிக்கி சிறுவன் மரணம். கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் இறங்கவுள்ள முக்கிய சங்கங்கள், முடங்கவுள்ள இலங்கை. மனைவியுடன் சென்ற யோஷிதவின் அடாவடித்தனம், இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதல். வேகமாக உயரும் எரிபொருளின் விலை இலங்கைக்கு ஏற்படவுள்ள சிக்கல். நாட்டில் கடுமையாக அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நண்பனின் உயிரை பறித்த கலப்பை தமிழர் பகுதியில் சம்பவம். முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறையற்ற முறையில் கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய மசோதா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி தெரிவித்துள்ளார். தொடர்புடைய மசோதா ஏப்ரல் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த மசோதாவின் மூலம் நாட்டில் அரசு சொத்துக்கள் மற்றும் பொது நிதி துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்த ஒரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக கையகப்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள், அவர்களது நெருங்கிய கூட்டாளிகள், உறவினர்கள், அரசியலில் உள்ளவர்கள் உட்பட நாட்டின் அரசு சொத்துக்கள், அரச வளங்கள் மற்றும் அரசு நிதிகளை பல்வேறு வழிகளில் தவறாக பயன்படுத்தி கையகப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இதுபோன்ற சட்டவிரோதமான அல்லது முறையற்ற வழிகளில் சம்பாதித்து இப்போது அவற்றை தங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட எவருடைய சொத்தையும் அரசாங்கம் மீட்டெடுக்க உதவும். மேலும் நாட்டு மக்களின் அபிலாசைகளை நாங்கள் நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்று தாம் நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். தொழில் நிபுணர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், கால்நடை வைத்தியர்கள், செவிலியர்கள் உட்பட தொழில் வாண்மையாளர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்கள் இரண்டாயிரம் பேர், செவிலியர்கள் நான்காயிரம் பேர், பொறியியலாளர்கள் இரண்டாயிரம் பேர் தற்போது வெளிநாடு செல்ல தேவையான ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மத்திய அரசின் மருத்துவ சேவைகள் மற்றும் மாகாண சபை மருத்துவமனைகளில் வைத்தியர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை மிக கடுமையாக ஏற்பட்டுள்ளதுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை என தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன.
அத்துடன் அரசாங்கம் கட்டுமான துறைகளில் பொறியியலாளர்கள் பற்றாக்குறை தீவிரமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளவை தொலைதூர மற்றும் மிகுந்த பிரச்சினைகளை கொண்ட மாகாண சபை மருத்துவமனைகளாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றில் வைத்தியர்களும் செவிலியர்களும் கடுமையாக பற்றாக்குறையுடன் பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண சுகாதார அமைச்சு எந்தவொரு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலூன் ஒன்றுக்கு காற்றை ஊதி பின்னர் காற்றை வெளியேற்றிக் கொண்டிருந்த போது பதினோரு வயதான சிறுவன் ஒருவன் மூச்சு திணறி இறந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. காலி நெலுவ பிரதேசத்தில் குறித்த சம்பவம் அண்மையில் நிகழ்ந்துள்ளது. காரியவசம் திராண கமகி என்ற சிறுவன் பலூனுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தனது மகன் காற்றில் பலூனை ஊதி வாய்க்குள் வைத்த பிறகு அது தொண்டையில் சிக்கிக் கொண்டதால் மூச்சு திணற விட்டதாக சிறுவனின் தாயார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். உடனடியாக சிறுவனை நெலுவ கிராமப்புற மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு மருத்துவர்கள் தனது மகனின் தொண்டையிலிருந்து அடைப்பை அகற்றிய போது அவர் இறந்துவிட்டதாக தாயார் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தபால், ரயில்வே, சுகாதார மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் உதவித்தொகை, விடுமுறை கொடுப்பனவு மற்றும் பதவி உயர்வு ஆகியவை குறைக்கப்பட்டதற்கு எதிராக கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் இறங்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொழிற்சங்க தலைவர்களுக்கும் இந்த துறைகள் தொடர்பான பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற நீண்ட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் ஊடாக சில சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ள போதிலும் மாதாந்த சம்பள அதிகரிப்பு குறைக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அரசுடன் பல கட்ட பேச்சுவார்த்தை நடாத்தியும் எந்த பலனும் ஏற்படாததால் எதிர்காலத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கடுமையான தொழில் நடவடிக்கையில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதலில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள விடுதிக்கு சென்ற யோசித ராஜபக்ஷ, அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை யோசித தரப்பு ஏற்க மறுத்தமையினால் முறுகல் நிலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் அடையாள மணிக்கட்டு பட்டைகள் அணியுமாறு கூறினர். அதற்கு இந்த குழு இணங்க மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு மோதலாக மாறியது. இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியுள்ளது. இரவு விடுதியில் இருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். யோசித குழுவின் தாக்குதலுக்கு இலக்கான பாதுகாப்பு பணியாளர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து கொம்பனி தெரு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் மீது அமெரிக்கா செலுத்தும் கடுமையான அழுத்தம் காரணமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை வேகமாக உயர்ந்து வருகின்றது. இந்நிலையில் இது இலங்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் மத்தியில் கருத்து நிலவுகின்றது. அந்த வகையில் உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை எழுபத்தி இரண்டு டாலர்களை தாண்டியுள்ளது. கச்சா எண்ணெயின் விலை நேற்று எழுபத்தி இரண்டு தசம் ஒன்று ஆறு அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நூறு அமெரிக்க டாலர்களை தாண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெல் பயிர்கள் அழிந்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேயர் அளவுக்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாகியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட பல விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சலும் மேலும் குறைகிறது. அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ள வேண்டும். நாட்டு அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையாக அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அகத்திக்குளம் பிரதேசத்தில் வயலில் உழுது கொண்டிருந்த உழவு இயந்திரத்தில் இருந்து தவறி விழுந்து பதினாறு வயது இளைஞன் கலப்பையில் சிக்குண்டு உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்று உழவு இயந்திரத்தில் உழுது கொண்டிருக்கும் போது அருகில் இருந்த இளைஞன் தவறி விழுந்து கலப்பைக்குள் அகப்பட்டு உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. உழவு இயந்திரத்தின் சாரதியான உயிரிழந்தவரின் நண்பன் அக்கரைப்பற்று போலீசாரிடம் சரணடைந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.